Next, I call beloved Ustad Tariq Ustad to conduct this program.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அற்புதமான இன்றைய நாளிலே நம்முடைய பாசத்திற்கும் அன்புக்கும் உரிய அத்தாயி கல்வி குழுமத்திலே 40க்கும் மேற்பட்ட கிளைகள் மிக சிறப்பாக பல்வேறு ஊர்களில் நடந்தாலும் கூட நம்முடைய மர்ஹூம் நம்முடைய கல்வி தந்தை இந்த மதரசாவை மிக சீரும் சிறப்புமாக அதை உருவாக்கி இந்த மதரசா கியாமத்து வரைக்கும் தொடர்ந்து இடைவிடாமல் இந்த சமூகத்திற்காக நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த என்றும் நம்முடைய நினைவுகளிலே இருக்கின்ற அமீர் அலிஜி அல்லாஹு தஆலா அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களுடைய மகனார் நம்முடைய பிரசிடென்ட் ஹாஜி அண்ணன் அவர்கள் நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து பிஸ்னஸ் ரீதியான பூம் கார்ஸ் என்று சென்னையில் மிக சிறப்பான முறையில் இந்தியாவே திரும்பி பார்க்கிற அளவிற்கு ஒரு கடினமான உழைப்போடு தன்னுடைய பிஸ்னஸை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இன்று நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. எப்போ ஹாஜி அண்ணன் வருவாங்க, கல்லூரியை வந்து மாணவர்களை சந்திப்பாங்க அப்படின்ற பல நாட்களுடைய எதிர்பார்ப்பு இன்று நிறைவேறி இருக்கிறது. அந்த விதத்தில் இன்று அவர்கள் வந்ததோடு நம்முடைய மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகள், ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட தினமும் மாலை, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சண்டேவும் தொடர்ந்து சிறப்பாக மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்தில் இன்று அந்த விளையாட்டு போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழாவும் ஹாஜி அண்ணன் அவர்கள் வந்ததோடு அவர்களுடைய கரத்தால் மாணவர்களுக்கு தந்து மாணவர்களை ஊக்கம் தர வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்று இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆரம்பமாக வாலிபால் டீம்ல ஒரு 6 மாணவர்கள் முதல் பரிசை தட்டி சென்றிருக்கிறார்கள். முதலாவது சனூஃப் அத்தாயி, இரண்டாவது சஃப்வான் அத்தாயி, முகமது முஃபீஸ் அத்தாயி. நாரே தக்பீர். முகமது யூசுப் ஹாபிஸ், மர்சூக் ஹாமிம் இர்ஷாத். நாரே தக்பீர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்ததாக கிரிக்கெட்டில் captain Mohammed Safwan Athayi, vice captain Sanoof Athayi அவர்கள். மாணவர்கள் கல்வியில் மட்டும் இல்லாமல் தங்களுடைய தனி திறமைகளையும் கம்பத்தையே வியந்து பார்க்கிற அளவுக்கு பல்வேறு திறமைகளை தொடர்ந்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தொடர்ந்து 50 வாரம் நம்ம ஃப்ளாக் ஹோஸ்டிங் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட கம்பத்தில் இந்த தேனி மாவட்டத்தில் 50 சிறப்பு விருந்தினர்கள், எல்லாருமே பெரிய விஐபிஸ், அவங்கள கொண்டு வார வாரம் திங்கட்கிழமை சிறப்பான முறையில் ஃப்ளாக் ஹோஸ்டிங் பண்ணியிருக்கோம். அதுக்கு இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 6 மாணவர்கள் வாரம் ஆனோன்னே காலைல ஃபஜ்ர் ஆனோன்னே அதுக்கான தயாரிப்புகள் மாஷா அல்லாஹ். அந்த மாணவர்களில் முகமது முஃபீஸ் அத்தாய் அவர்கள், முகமது யூசுப் ஹாப்சா, மௌலானா அப்துல் சமத், நாரே தக்பீர், இலியாஸ் அத்தாயி, சாஜித் அத்தாயி, அர்ஷத் அத்தாயி, நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்ததாக ரன்னிங்ல ஃபர்ஸ்ட் முகமது ஆசிஃப் அலி, இரண்டாவது Noor Ahmed.
Orange cap cricket.
Orange cap holder Fayaz Khan Athayi, purple cap holder Tamkeen Ruwaid Athayi.
Trichy.
நம்முடைய கிளீனிங் டிபார்ட்மெண்டுடைய ஹெச்ஓடி திருச்சி ஆஷிக் அத்தாயி. இது அல்ஹம்துலில்லாஹ்.
நம்முடைய ஹாஜி அண்ணன் அவர்கள் ஒரு சாதாரணமா அவங்க சென்னையில் இருந்தாலும் கூட தொடர்ந்து நம்முடைய கல்லூரிகளுடைய வளர்ச்சியும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒரு முன்னெடுப்பையும் அவங்க ரசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதாவது பொதுவாக வந்து தந்தை ஒரு விஷயத்தை அப்படி கட்டமைச்சு விட்டுட்டு போனா மகன் அதை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்காது சமூகத்தில். ஆனால் தன்னுடைய தந்தை எதை விட்டு சென்றார்களோ, இந்த மதரசாவாக இருக்கட்டும், அந்த மில்லாக இருக்கட்டும், அவர்கள் பேரில் இருக்கக்கூடிய மண்டபமாக இருக்கட்டும், இது கியாமத்து வரைக்கும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் கூட அதற்கான ஆள்களை நியமித்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவருடைய இஹ்லாஸான எண்ணத்திற்கேற்ப அல்லாஹ் இதை கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் இதை நிலைப்படுத்தி செல்வானாக. ஏன்னா இந்த மில்லு இருக்குது சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையில மதரசா அல்லாஹ் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறான். மில் அப்படின்றது அமீர் அலிஜி அவங்க வந்து வஃபாத் ஆகிற வரைக்கும் எந்த அளவுக்கு இறங்கி அதை உருவாக்குனாங்கன்னா, காலையில பார்த்தா அப்படின்னா மில்லுக்கு போய் பார்த்தா தண்ணி அடிச்சுட்டு இருப்பாங்க, அந்த பைப்பை வச்சு ஓர்ஸை வச்சு. ஏன் தான் நீங்க செய்யறீங்க? இந்த மில்லை நம்ம தான் உருவாக்கணும்னு. இரவு பகல் தூக்கம் இல்லாம அந்த மில்லுல தன்னுடைய மொத்த வாழ்க்கையினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை அதுல போட்டாங்க. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், தான் ஹயாத்திற்கு பிறகும் கூட இந்த மதரசாவும் இந்த குடும்பமும் அவர்களை சார்ந்திருக்கிற எல்லோரும் மிக சிறப்பாக அதை அவங்களுக்கு பிரயோஜனம் அளிக்கணுன்ற ஒரு நோக்கம்தான். கம்பத்துல யார் வந்து அமீர் அலிஜியை சந்திச்சாலும் அவங்க சொல்ற ஒரே வார்த்தை தான், நான் மௌத்தா போன பிறகும் இந்த மில்லு நடக்கணும், அதனுடைய பலனை இந்தந்த மாதிரிலாம் நான் நியத்து பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் தாலா அவங்களுடைய நியத்திற்கேற்ப இதை கபூல் செய்வானாக. பல்வேறு கஷ்டங்கள், சிரமங்கள், பல்வேறு மோசடிகள், பல்வேறு நம்பிக்கை துரோகங்கள் எல்லாம் தாண்டி அல்லாஹ்வுடைய கிருபையில இன்னைக்கு மட்டம் இல்லை போடுற அளவுக்கு அல்லாஹ் உயர்வான நிலையை கொண்டு வந்திருக்கிறான். அதற்கான வேலைகள் மாணவன் நீங்க போய் ஓதும் போது பார்த்துருப்பீங்க, ஒரு மட்டை மில்லுன்ற ஒரு ப்ராசஸையும் கையில் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஒவ்வொரு வக்திலையும் நம்ம துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இது சிறப்பாக நடைபெறணும், இந்த மதரசா சிறப்பாக கியாமத்து வரைக்கும் நடைபெறணும், மில்லில் அல்லாஹ் பரக்கத் செய்யணும். ஆஜி அண்ணா அவங்க தந்தை அமீர் அலிஜி அவங்க என்னெல்லாம் நியத்து வச்சிருந்தாங்களோ இந்த மில்லின் மூலமாக அத்தனையும் அல்லாஹ் ஹயாத்தாக்கி தரணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நம்முடைய மேலான துவா ரொம்ப முக்கியமானது. இப்போ அதனால் நம்ம ஹாஜி அண்ணாவுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் நீண்ட ஹயாத்துக்கும் நம்ம துவா செய்யணும். நீங்கள் சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. அதாவது தொப்பி தாடி போட்டு நல்ல பெரிய அப்பா கிப்பா போட்டால் தான் அவர் மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய ஒரு முஸ்லீமு முஃமின் அப்படின்றது கிடையாது. எத்தனையோ பேர் ஒரு வியாபாரியாக ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹ்வை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க.
ஹாஜி அண்ணெல்லாம் ஒவ்வொரு தடவை வரும்போது நான் அவங்கள்ட்ட போய் ஒரு மணி நேரம் பேசுவேன். எனக்கு என்ன அப்படின்னா அவங்க பேசும்போது எனக்கே மோட்டிவேஷன் ஆயிரும். ஏன்னா அவங்க ஒரு பிஸ்னஸ் லைனில் அவங்க அனுபவிக்கக்கூடிய டாஸ்க். இன்னைக்கு காலையில் ஒரு 3/4 மணி நேரம் அவங்கள்ட்ட பேசினேன். அவங்க பிஸ்னஸில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த வயசில் தொடர்ந்து உழைப்பு. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் பிஸ்னஸ் மேன்னா, ஹாஜி அண்ணன் கூட சொன்னாங்க, நீங்கள் அவங்களோட இன்ஸ்டாவை போய் பார்த்தீங்க அப்படின்னா மாஷா அல்லாஹ் இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு இன்னைக்கு பூம் கார்ஸ் வளர்ந்துட்டு வருது இன்ஷா அல்லாஹ். இன்னும் சிறப்பான வளர்ச்சி அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா அமீர் அலிஜி அவருடைய துவாவும் அவருடைய தாயார் ஜரீனாமாவுடைய துவாவும் இந்த மதரசா மாணவர்களுடைய துவாவும் ஹாஜி அண்ணனுக்கு கண்டிப்பாக இருக்கு. அவளுக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் அது உறுதுணையாக இருக்கும். இன்னும் அவங்க மனசுல நிறைய ஆசைகளை வச்சிருக்கிறாங்க. ஒரு தொழிலில் சாதாரண விஷயம் கிடையாது வளர்ந்து வர்றதுன்றது. பொறாமை இருக்கும், போட்டி இருக்கும், சில நேரங்களில் இறங்கி போக வேண்டி இருக்கும். பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகுதான் ஒரு மனிதனுடைய ஏற்றம் அப்படின்றது. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு சின்ன வயசுல, இதாவது அமீர், இது வந்து பரம்பரை பிஸ்னஸ் கிடையாது. சில பேர்லாம் வந்து அத்தா என்ன பிஸ்னஸ் பண்ணாங்களோ அந்த பிஸ்னஸ் அப்படியே பண்ணி பெரிய ஆகுவாங்க. அது பெரிய டேலண்ட் கிடையாது. ஆனால் தனக்கு பிடித்தமான ஒரு பிஸ்னஸை கையில் எடுத்து அதற்கான தேடுதலில் ஈடுபட்டு சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில சென்னையில் ஒரு சிறப்பான அமைப்புல அல்லாஹ் அந்த நிறுவனத்தை இயக்கி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் தஆலா எந்த கண் திருஷ்டியும் இல்லாம எந்த தோய்வும் இல்லாம இந்த நிறுவனம் சிறப்பாக இன்ஷா அல்லாஹ் நடக்கணும். அதுக்கு நம்ம துவா செய்யணும். அதனால நீங்க ஒவ்வொரு வக்துலையும் நீங்க இன்ஷா அல்லாஹ் துவா செய்யணும். தொடர்ந்து ஹாஜி அண்ணன் அவர்களுக்காக. அவங்க சிறப்பாக இருந்தா இந்த மதரசா சிறப்பாக இருக்கும், இந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும், இந்த மில்லு சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். கியாமத் வரைக்கும் இந்த மதரசா சிறப்பாக நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி நான் ஒவ்வொரு தடவை வரும்போதும் அவங்களுக்கு டைட் ஷெடியூல், இப்போ உட்காந்ததுக்கு ரொம்ப கஷ்டமான இதுதான். ஏன்னா தொடர்ந்து அவங்களுக்கு ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு இருந்தாலும் திடீர்னு மத்தியானம் பேசிட்டு வந்தோடனே நானும் யூசுப் உஸ்தாதும் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு நாங்கள் மஷூரா பண்ணும்போது டக்குன்னு ஒரு சிந்தனை வந்துச்சு. அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுக்குற அளவுக்கு நம்ம ஒரு பெரிய தகுதியான ஆள்லாம் கிடையாது. இருந்தாலும் அவங்கள நம்ம ஊக்கப்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ், இன்னும் சிறப்பாக அவங்க வரணும். அதனால் அந்த பூம் கார்ஸ் அவங்களுடைய வளர்ச்சியை இன்னும் மென்மேலும் அல்லாஹ் பரக்கத் செய்யணும். அதற்காக நம்முடைய அத்தாய் கல்வி குழுமத்தின் சார்பாக, அதிலையும் குறிப்பாக நம்முடைய கம்பம் கிளை அத்தாய் அரபிக் கல்லூரி மாணவர்கள் சார்பாக ஒரு சின்ன அவார்டு மாதிரி அவங்களுக்கு தயார் பண்ணியிருக்கிறோம். சிறந்த வளர்ந்து வரக்கூடிய தொழிலதிபர் விருது என்ற அடிப்படையில் ஒரு விருது இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹாஜி அண்ணன் அவர்களுக்கு நம்ம தர இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு முன்னதாக உங்களுக்கு என்னன்னு தெரியணும்ல. என்னடா பூம் கார்ஸ் பூம் கார்ஸ்ன்றாங்க, அது எப்படிடா இருக்குது அப்படின்னு தெரியணுமே. அதுக்காக இன்ஷா அல்லாஹ் இப்போது நம்முடைய டிவியில் இன்ஷா அல்லாஹ் பூம் கார்ஸுடைய அந்த அச்சீவ்மெண்ட்டு குறித்தான வீடியோ இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். பாருங்க, நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஒரு தொழிலதிபராக நம்ம மாறணும், இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸில் பெரிய அளவில் வரணும். ஏதோ வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு பெரிய அச்சீவ் நம்ம வாழ்க்கையில் பண்ணணும். அதுக்கெல்லாம் இதெல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு அமைப்பு. இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருந்துச்சு? மாஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா பாரக்கல்லாஹ். இல்லை பாரக்கல்லாஹ் சொல்லுங்க. அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒன்று நம்ம சாதிக்கணும். ஏதோ ஒரு ஃபீல்டில் ஏதோ நமக்குன்னு எது பிரியமாக இருக்கோ அந்த ஃபீல்டை நம்ம செலக்ட் பண்ணி அதில் வந்து அதில் எது உச்சம்னு இருக்குதோ எல்லாரும் நினைப்பாங்க ஒன்று, அதை தாண்டி நம்ம யோசித்து அதை நோக்கி நம்ம பயணித்து இந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய அச்சீவராக நம்ம உருவாகணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு ரோல் மாடல், இதெல்லாம் நமக்கு ஒரு மோட்டிவேஷன். அல்லாஹ் தாலா ஹாஜன் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் தாலா கூட தருள் புரிவானாக. இன்னும் மென்மேலும் அவருடைய வியாபாரத்திலே பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ்.